இது வந்து எந்த அளவுக்கு எனக்கும் அந்த மாதிரி ஒரு தகவல் கிடைச்சது. அதாவது வந்து கரூரில் மண்டபம் கிடைக்க மாட்டேங்குது, போலீஸ் அனுமதி கிடைக்க மாட்டேங்குது. இப்போ இருபத்தி ஏழு நாள் ஆகிப்போச்சு. இப்போ தீபாவளிக்கு முன்னாலே அதனால தான் நேரில் கொடுக்க வேண்டிய அந்த இருபது லட்சம் ரூபாய் பணத்தை கூட ஆர்டிஜிஎஸ்ல அடுத்த ஆளுக்கே தெரியாத பேங்க் மூலமாக அனுப்பிச்சிட்டார். தீபாவளி பண்டிகைக்கு முன்னாலேயே லேட் ஆகிட்டு இருக்கேன்னு. அதனால இன்னும் எவ்வளோ நாள் அனுமதிக்காக காத்துட்டு இருக்கணும்? பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு இல்லையா? இப்போ பர்பஸ் என்ன? அவங்க குடும்பங்களை சந்திக்கணும், அவங்களுக்கு நேரடியாக இரங்கல் தெரிவிக்கணும். ஏற்கனவே அந்த கட்சி போதுமான அளவுக்கு செஞ்சிடுச்சுங்க. என்ன செஞ்சிடுச்சு? அந்த அத்தனை குடும்பங்களையும் தத்து எடுத்துடுச்சு கட்சி. ஐந்தாயிரம் ரூபாய் மாசம் மாசம் வாழ்நாள் முழுவதும் போடுறதுன்னு சொல்லியாச்சு. அந்த குடும்பங்கள்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு நம்ம ஜேபிஆர் அவங்க பையன் வந்து அவர் தாவேக்கால நிர்வாகியா இருக்கார், கட்டணம் இல்லாமல் மேல் படிப்பு வரைக்கும் நாங்கள் ஏற்பாடு பண்றோம்னு சொல்லியாச்சு. இவர் இருபது லட்ச ரூபாய் கொடுத்துருக்கிறாரு. ஆக இரங்கல் தெரிவிப்பது என்பது பர்சனலாக தான் தெரிவிக்க முடியும், அது வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியாது இல்லையா? அதனால அவரு ஒன்று போய் அவங்கள பார்க்கணும், இல்லைன்னா அவங்கள வர வச்சு ஒரு இடத்துல இந்த இந்த சுச்சுவேஷன்ல இப்போ நீங்க சொல்லுங்க, இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு, இன்னும் ஒரு மாசத்துக்கு கரூர் எஸ்பிஓ போலீஸோ இவருக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணணும் இவரு?